திரு ராஜகோபால், இங்க அறிக்கைகள், தேர்தல் அறிக்கையாக முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய முழக்கங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா ஏற்கனவே செய்த திட்டங்களினுடைய ஒரு நீட்சி அப்படிங்கிற அடிப்படையில தான் இருக்கு. இன்னும் அதை நிறைய செய்வோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ்நாட்டு அளவிலேயோ அல்லது தென்னிந்திய மாநிலங்களுக்கோ இந்த தேர்தல் அறிக்கை பயன் தரக்கூடிய அல்லது மக்களை கவரக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை, இந்த தேர்தல் அறிக்கைகள்லாம் பல ஆண்டு காலமாக சில திட்டங்களை வந்து ஒரு மையமாக வைத்து அந்த அறிக்கைகள் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த திட்டங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டங்கள். இப்போ ஆயுஷ்மான் பாரத்ன்றது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம். அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்தது. அதே மாதிரி இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீமை வந்து இப்போ அந்த மாத்ரு வந்தனா ஸ்கீம்னு தொடங்கியிருக்காங்க. அந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீம் வந்து இங்கே முத்துலட்சுமி ரெட்டி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீம்னு ரொம்ப நாள் முன்னாடியே இருக்குது. அதே மாதிரி கேஸ் கனெக்ஷன் கொடுக்குற ஸ்கீம் இப்போ தொடங்கியிருக்காங்க. அதில் ஒரு பதினோரு கோடி மக்களுக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கேஸ் கனெக்ஷன் ஸ்கீம் இங்கே தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடியே தொடங்கப்பட்ட ஸ்கீம். அது மாதிரி பல ஸ்கீம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இல்லாததற்கு காரணம் அந்த திட்டங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வந்தன. அந்த திட்டங்களை நீங்கள் மீண்டும் அதை வந்து தேசிய அளவில் நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அந்த அளவுக்கு அந்த திட்டங்களை வந்து மற்ற மாநிலங்களில் அது புதிய திட்டங்களாக தெரியப்படுகின்றன.
ம்
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் இப்பொழுது தேசிய அளவில் திட்ட அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன என்ற அந்த உண்மைதான் வெளிவருகின்றது.
ம் சரி.
அந்த திட்டங்களை நீங்கள் இப்பொழுது வந்து இந்த அறிக்கையில் வந்து அந்த திட்டங்களை தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு வரும்பொழுது அந்த திட்டங்களினால் பெருமளவுக்கு தாக்கம் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை.
ம் ம் அதைத்தான் அவங்க ஸ்பெசிஃபை பண்றாங்க.
ஆனால் த
நீங்க அப்படி தமிழ்நாட்டில் திட்டங்கள் வாரியா நீங்க தாக்கம் இருக்காதுன்னு சொல்றதுனால தான் அவங்க என்ன ஸ்பெசிஃபை பண்றாங்கன்னா, இந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு மட்டும் திட்டங்கள் வாரியாக நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தொகை என்பது பத்து ten point seven six lakh crores அப்படின்னு அதை ஸ்பெசிஃபை பண்ணி எந்தெந்த திட்டத்துக்கு எவ்வளவு எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை தொடர்ந்து கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதாவது அவங்களுடைய நோக்கங்கள் வந்து நியாயமாக இருக்கலாம், உண்மையாக இருக்கலாம். நான் அதை வந்து தவறுன்னு சொல்ல நான் முற்படலை.
ம் ம் சரி.
ஆனால் அதே சமயத்தில் அது வந்து வெளிப்படையாக தெரிய வேண்டும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய அளவில் நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒரு நான்கு ஐந்து முக்கியமான கருத்துக்களை நாம் தெரி நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றது.
ம் ம்
அதாவது முதல் கருத்தானது, தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடை பொறுத்தவரையில் பாஜக அவங்களுடைய பிஜேபியுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்கும் அப்படின்றத அவங்க வந்து தெளிவுபடுத்தணும்.
ம் ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது.
ஆமாம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டுடைய அவங்க முடிவுப்படி நீங்கள் ஐம்பது சதவீதத்தை நீங்கள் தாண்ட முடியாதுன்ற அந்த ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
ம்
அந்த ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் மக்களுக்கு என்ன ஒரு பயம், ஒரு அச்சம் இருக்கலாம் அப்படின்னா, இந்த அறுபத்தொம்போது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு தொடர்ந்து அது வந்து செயல்படுத்தப்படுமா, அது ஒரு இருக்கலாம்.
ம் ஓகே. ம்
ரெண்டாவது பிரச்சனை, காவிரியை பொறுத்த வரைக்கும் நம்ம உச்சநீதிமன்றத்துடைய ஒரு முடிவு இருக்குது. அந்த அந்த உச்சநீதிமன்றத்துடைய முடிவை செயல்படுத்த வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிய அரசாங்கம்.
ம் ம் சரி.
அந்த அரசாங்கம் அதை செயல்படுத்துமா, எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கும், அதை பற்றி அவங்க தெளிவுபடுத்தணும்.
ம் ஓகே. ம்
அதே மாதிரி இப்போ வந்து பார்லிமெண்ட்டோடைய ரெப்ரசன்டேஷனை இப்போ கூட்ட போகிறாங்க.
ம்
அது வந்து ஓரளவுக்கு முடிவான ஒரு ஒரு கருத்து.
ம்
அது கூட்ட போகிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
கூட்டும் பொழுது இப்பொழுது இருக்கிற ஜனத்தொகையின் அடிப்படையில் கூட்டுவாங்களா, இல்லை எழுபத்தொன்னுல இருந்த ஜனத்தொகையின் அடிப்படையில் கூட்டுவாங்களா, அதை பற்றி தெளிவுபடுத்தணும்.
ம் சரி, அதை தான் காங்கிரஸ் கேள்வியா கேட்கிறாங்க. இதுல வந்து கணக்கெடுப்பு சென்சஸ் தொடர்பான எந்த வாக்குறுதிகளும் இல்லை, மிக குறிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான எந்த வாக்குறுதிகளும் இல்லை அப்படிங்கறத அவங்க கேள்வியாவும் வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது காங்கிரஸ் சொன்னதுலேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அதில் ஒரு அந்த தாக்கத்தை ஏற்படுத்தலை.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக சில பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம் சரி.
அந்த பிரச்சனைகளுக்கு பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னன்றது பிஜேபி தெளிவுபடுத்துறது ரொம்ப அவசியம்.
ம் ஓகே.
அதை தெளிவுபடுத்தினாங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நிதி ஆதாரங்களை எடுத்துக்கோங்க.
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்து திரும்ப திரும்ப அவங்க சொல்கிறது வந்து ஒரு ரூபாய் நாங்கள் கொடுத்தோன்னா இருபத்தொம்போது பைசா எங்களுக்கு திரும்ப கிடைக்குது அப்படின்றாங்க.
ஆமா. ம்
இதில் வந்து எப்படின்னா ஃபைனான்ஸ் கமிஷன் அவங்களுடைய அறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த நிதி பகிர்வு நடக்கிறது.
ம்
அதனால் அந்த ஃபைனான்ஸ் கமிஷனுடைய முடிவுகளை நம்ம பெருமளவுக்கு மாற்ற முடியாது.
ம்
அதனால் தேசிய அளவில் அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தின்படி சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன.
சரி. ம்
ஆனால் சில சமயங்களில் அவங்க வந்து அதிகமாக நிதி ஆதாரங்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்
எப்படின்னா ஒரு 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 பேரிடர் வருது, அப்போ வந்து கொஞ்சம் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம்.
ம்
நீங்கள் ஃபைனான்ஸ் கமிஷனுடைய அவார்டை மாற்ற முடியாது.
சரி.
ஆனால் அந்த பேரிடர் வரும்போது ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி கொடுத்தோம்னா ஓகே சரி, நாங்கள் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஒதுக்கீடு வச்சு நாங்கள் கொடுக்குறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க நாங்கள் கவனத்தை செலுத்துகிறோம் அப்படின்ற அந்த கருத்து நிலவும்.
ம் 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 ம்
அப்படிப்பட்ட சில முக்கியமான நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்குரிய உங்களுக்கு அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த அந்த கனிவான பார்வை அவர்களுக்கு கிடைக்கும்.
ம் சரி.
நான் வந்து அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, வெறும் திட்டங்களை மட்டும் அவங்க வந்து திட்டங்கள் எப்படி போகிறதுனா, தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம்.
ம் ம் ம்
பல வளர்ச்சி அடையாத மாநிலங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்கனவே அந்த திட்டங்கள் தேவை.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு அந்த திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு விட்டன.
சரி.
ஆகவே தமிழ்நாட்டில் அந்த தாக்கம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
ஓகே.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பல விதங்களில் தமிழ்நாட்டு
ஆனா தமிழ்நாட்டில் அவங்க கால் ஊன்றணும், தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக இந்த தேர்தலிலேயே ஒரு பெரும்பான்மை பலத்தோட நிறைய இடங்களை கைப்பற்றும் அல்லது குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு எங்களுடைய கிரவுண்ட் ஒர்க் இருக்கு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. அதற்கு இந்த தேர்தல் அறிக்கை கை கொடுக்காதா?
இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து இனிமே நீங்கள் தேர்தலை வந்து ஜெயிக்க முடியாது.
ம்
அதாவது தேர்தல் அறிக்கை எப்படின்னா ஒரு பெரும் அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு வைங்க.
ம் ம்
தேர்தல் அறிக்கையில் உங்களுக்கு நான் மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், ஃபேன் கொடுக்குறேன், டிவி கொடுக்குறேன் அப்படின்னா அந்த அந்த காலத்தில் அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது.
ம்
ஏன்னா அந்த காலத்தில் அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக அது ஒரு மாநில அளவில் தெரிஞ்சுது.
ம்
இப்போ நீங்கள் வந்து தேசிய அளவில் வந்து நான் எல்லாருக்கும் டிவி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது.
ம்
அப்போது உங்களுக்கு தேர்தல் அறிக்கையை மட்டும் வச்சு நீங்கள் ஒரு தேசிய அளவில் ஒரு எலெக்ஷனை ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம்.
ம் சரி,
ஆனால் அந்த மாநிலத்தின் மீது உங்களுக்கு ஒரு கவனம் இருக்கின்றது, அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருக்கின்றது என்ப அந்த கருத்து வந்து வெளிப்பட வேண்டும் வெளிப்பட வேண்டும்.
ஓகே. ம் ஸ்பெசிஃபைடா? சரி, ஓகே.
அது நான் சொன்ன இந்த நான்கு ஐந்து கருத்துக்களில் அவங்க வந்து தெளிவுபடுத்தினாங்கன்னா அந்த கருத்து வந்து வெளிப்படும்.
ம் ஓகே, முதற்கட்ட பார்வையா நான் எடுத்துக்கிறேன். திரு ஸ்ரீராம் சேஷாத்ரி, இந்த பெரும் எழுபத்தாறு பக்கம் அப்படின்னு நான் குறிப்பிட்டேன். பெரும்பாலான திட்டங்களினுடைய வகைப்பு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அதை இது வகைப்பு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலானவை கிட்டத்தட்ட எல்லாமுமே எக்ஸ்பாண்டிங், எக்ஸ்டெண்டிங், இம்ப்ரூவிங், ஸ்ட்ரென்தனிங் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை முதன்மையாக கொண்டதாகத்தான் இருக்கிறது. அப்படின்னும் போது அப்போ பத்தாண்டு காலமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, எனவே அதையெல்லாம் இனி விரிவுபடுத்துவோம், நீட்டிப்போம், வலுப்படுத்துவோம் அப்படின்னு தானே புரிஞ்சுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எப்படின்னா, இப்போ காங்கிரஸ் வந்து நேரு காலத்துலேருந்து இந்திரா காந்தி காலத்துலேருந்து கரீப் அட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஐம்பது அறுபது வருஷம் இப்போவும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போது ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருந்து வறுமையை ஒழிக்கவில்லையா அப்படின்னா, சி வறுமையை ஒழிக்கணுன்றது நீங்கள் வந்து ஒரு தேர்தல் முடியக்கூடிய விஷயங்கள் கிடையாது.
ம்
அதே மாதிரி எந்த ஒரு ஸ்கீம் எடுத்தாலுமே அதை ஒரே தேர்தலுக்குள்ள ஒரு தேர்தலுக்கு உண்டான ஒரு வாக்குறுதிகளாக பார்க்கக்கூடாது.
ம் ம்
ஓகே, இப்போது அந்த ஆயுஷ்மான் பாரத்தை நீங்கள் வந்து கேள்வியாக கேட்டீங்க நம்ம நண்பர் ரவீந்திரன்ட்ட.
ம்
அப்போ என்ன சொன்னார் அவர் வந்து, ஏற்கனவே கொடுக்கறது தானங்க அப்படின்னாங்க.
ம்
எஸ், கொடுக்கறது தான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, எழுபது வயதுக்கு மேற்பட்டவ அனைவருக்கும், அதாவது வந்து இப்போ ஏற்கனவே வந்து ஒரு அவர் வந்து ஒரு lower strata, economically row lower strata பீப்புளுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ம்
இப்போ அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி வயசானவர்கள் அனைவருக்கும் எழுபது வயசுக்கு மேலே இருந்தா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பேன்ஷன்.
ம்
ஸோ இது வந்து என்னென்னா ஒரு விஷனாக தான் சொல்லப்படுது. ஓகே,
அதைத்தான் திரு ராஜகோபால் கிளாரிஃபை பண்ணாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மாதிரியான காப்பீட்டு திட்டங்கள் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு இல்லை இருந்த எக் எக்ஸிஸ்டிங் தான்.
ம்
அந்த எக்ஸிஸ்டிங்கை வந்து நிறுத்தலை.
ம்
ஏன்னா எக்ஸிஸ்டிங் என்ன, அப்போ இது கருணாநிதி அவர்கள் எடுத்துகிட்டு வந்தபோது ஒரு லட்சம் ரூபா அப்படின்னாங்க.
ம்
அதையே ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது இரண்டு லட்சம் ரூபாய்னாங்க. இப்போ ஐந்து லட்சம் ரூபாய்க்கு என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து உடனே வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அதனால் தமிழ்நாட்டுக்கு இல்லை இப்போ வரது வந்து இல்லாமல் போயிடுமா? இல்லை ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் யாருமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து பயனாளிகள் இல்லாமல் இருக்காங்களா?
அப்போ அது மாதிரி தான் வந்து குடிசை மாற்று வாரியத்து மூலமாக வீடு கட்டும் திட்டங்கள், கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்தது தான்.
ம்
இப்போ பிஎம் ஆவாஸ் யோஜனான் இருக்கு. இந்த கடந்த பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டிலேருந்து யாருமே இதுலேருந்து பயனடையலையா?
ம்
அப்போ ஏற்கனவே இருந்த திட்டத்தினால் எல்லாரும் பயனடைஞ்சு முடிஞ்சிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டமாக மாறி போச்சா அது? இங்கே தான் நான் வந்து ராஜகோபாலன் சொன்னதில் இல்லை நான் மாறுபா
ம் இல்ல, நான் நான் ஒரே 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 ஒரு கிளாரிபிகேஷன் மட்டும் கொடுக்குறேன். நான் தொடக்கத்தில் என்னுடைய கேள்வியை நான் எப்படி கேட்டேன் அப்படின்னா, பத்தாண்டு காலம் நீங்க சொன்னீங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் சொன்னதுதான், பத்தாண்டு காலத்துல நிறைவேற்றப்பட முடியவில்லை, நிறைவேற்றப்படல அப்படிங்கிற காரணத்தினாலதான் இவையெல்லாம் நீட்டிக்கப்படுதா அப்படின்னு. புதுசா எந்த அறிவிப்புமே இல்லை.
வரேன் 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 உங்களுக்கு இல்லை இல்லை நான் இப்போ ராஜகோபாலன் அவர்கள் சொன்னதில் வந்து தமிழ்நாட்டில் எல்லாமே இருந்தது, தமிழ்நாட்டில் இந்த திட்டங்களே தேவைப்படலைன்னு சொல்ல வராரான்னு தெரியல.
ம் ம்
ஏன்னா இல்லை இல்லை I
அப்படி சொல்ல வரல.
ah ம்
agree, that's what I'm saying. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்ததுன்னா கூட எல்லாருக்கும் போய் சேர்ந்து முடியலை.
ம்
இப்போ வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், இன்றைக்கும் இந்தியாவில் பதினோ பதினோரு கோடி குடும்பங்களுக்கு தான் அது போய் சேர்ந்துருக்கு. பதினாலு கோடி சாரி ஃபோர்டீன் க்ரோர் குடும்பங்களுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு.
சரி. ம்
அப்போ இன்னும் போய் சேர வேண்டியவர்கள் நிறையா இருக்காங்க.
ம்
அப்போ அவர்களுக்கு நான் இந்த திட்டத்தை நிறுத்தலை, இந்த திட்டத்தை அவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறோம்.
ம்
அதாவது எங்களுடைய எண்ட் கோல் என்னன்றதை சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு இது நீங்கள் பாருங்கள், ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் இதில் இல்லை, ஏன்னா அதை அச்சீவ் பண்ணியாச்சு.
ம் சரி.
இந்த க ரெண்டாயிரத்தி பதினாலில் எத்தனை சதவீதம் இருந்தது, இப்போ தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூ எட்டு சதவீதம் ஏதோ ஒரு அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம்
அப்போ ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் முழுக்க அச்சீவ் பண்ணியாச்சு. அப்போ அதை நான் வந்து ஒரு திட்டமாக சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படலை.
ம்
ஸோ அதனால் இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா ஏற்கனவே பண்ணி முடிக்கலையான்ற கேள்வியை தாண்டி இதை செய்து கொண்டு வந்ததை இது மேல் நிறுத்தப்பட மாட்டாது, இது அனைவருக்கும் கொண்டு சேர்க்கப்படும்.
ம் ம் சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரேஷன் பொருட்கள் முன்னாடி வந்து இருபத்தைந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ இதில் வந்து தேர்தல் அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்க, it will be extended இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ அதுக்கு பட்ஜெட்ரி அலோகேஷன் வரணும். இப்போ இப்போ சொல்லியிருக்கிற தேர்தல் அறிக்கைகள் எல்லாருமே எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பட்ஜெட்ரி ப்ரப்போசல்ஸோடு இல்லை.
ம் சரி.
இங்கே தான் நான் வந்து காங்கிரஸ் சொன்னதுக்கோ இல்லை திமுக சொன்னதுக்கோ மேறு மிகப்பெரிய அளவு நான் மாறுபடுறது என்னென்னா, அப்போ அவங்க எங்கேருந்து இந்த பட்ஜெட்ரி அலோகேஷன் எடுத்துகிட்டு வருவாங்க?
ம்
அதாவது ஒரு லட்சம் ரூபாய் நியாய ஸ்கீம் நாங்கள் கொடுக்க போகிறோம் அனைவருக்கும்ட்டு.
ம்
இது எவ்வளோ அபத்தமான ஒரு திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே தெரிய வந்தது. அப்போ ஏழாயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அது ஏழாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ சொன்னாங்க, அப்போ ஞாபகம் இல்லை சரியான அமௌண்ட்டு.
ம் ம்
இப்போ ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்
அப்போ ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்காதவர்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பீங்க.
சரி.
நான் இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சுட்டு இருக்கேன்னா அவங்களுக்கு கிடையாதுன்னு அர்த்தமா, இல்லை அவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபா கொடுப்போமா?
ம் ம்
அப்போ நான் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் என்ன பண்ணுவான், நான் எதுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன்னு, எனக்கு தான் அரசாங்கம் ஒரு லட்சம் கொடுக்குவேன், நான் வேலையை விட்டு நின்றுடுறேன்னுவான்.
ம்
Right? So this is why I'm saying it is a regressive ப்ரப்போசிஷன்.
சரி.
அதே மாதிரி நம்ம நண்பர் வந்து கேட்ட இது கான்ஸ்டான்டின் ரவீந்தர் கேட்டார், இந்த மாதிரி வந்து கல்வி கடனை ரத்து செய்கிறார்களான்ட்டு.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வாக்குறுதி கொடுத்தாங்களே, செய்தாச்சா?
ம் சரி.
செய்யப்படவில்லை. அப்போ கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை கொடுப்பதில் எந்த ஒரு பயனும், இது வந்து ஒரு அட்ராக்டிவ் ஸ்கீமாக இருக்கும்.
ம்
நான் வந்து கல்வி கடன்களை எல்லாம் ரத்து ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும்.
ம் அப்படி ஒரு அட்ராக்டிவ் ஸ்கீம், அட்ராக்டிவ் அனௌன்ஸ்மெண்ட் பாஜகவுக்கு தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லைன்னு எதிர்பார்க்க அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு ஒரு செக்டார்லையும் நான் என்ன செய்து கொண்டு வருகிறேன், அதில் என்ன அடிஷ்னலாக செய்ய போகிறோம், இப்போ அதை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், அதுதான் இருக்கே தவிர ஒரு அட்ராக்டிவாக போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 ம்
ஓகே, அதுதான் அவர் எதிர்பார்ப்பது.
சரி, ஓகே. ம் ஓகே.
கடைசியாக வந்து நான் ஆசீர்வாதம் ஆச்சாரிய அவர்கள் எது ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாங்க எதிர்பார்த்தேன்.
ம் ம் ஆமாம்.
நம்ம ரவீந்திரன் அவர்கள் சொன்னதுக்கு பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் எங்கேருந்து வந்தது, நீங்களும் அந்த கேள்வியை கேட்டீங்க.
ம்
இது அவர் இன்னொரு கேள்வி கேட்டார், எவ்வளோ தமிழ்நாட்டிலேருந்து வரி வந்தது என்று.
ம்
இது இரண்டுத்துக்குமே பதில் பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபாவில் திரு வில்சன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பதில் சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த பத்து புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு.
ம் இல்ல, அதுவும் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்லயுமே அது இருக்கு.
அப்போ முதல்வர் அவர்கள்
அந்த நான் சொன்ன அந்த விளம்பரத்திலுமே எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குங்கிறது இருக்கு.
இல்லை இல்லை கரெக்ட் my point இல்லை இல்லை மை
ஆனா முதலமைச்சர் குறிப்பிடுறது என்னன்னா, வெறும் five point five lakh crores அப்படிதான், அது மட்டும்தான் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கப்பட்ட நிதி பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி. இது இதுதான் பொய் கணக்குன்னு நான் சொல்றேன்னு அவர் சொல்றார்.
நான் கே நான் இல்லை நான் நான் சொல்லி முடிச்சிடவா? இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
Yes please, yes please.
என்ன அவர் என்ன சொல்ற, முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, பொய் சொல்கிறாங்க அப்படின்னா.
ம் ம் ம்
என்னுடைய ரொம்ப தாழ்மையான கேள்வி முதல்வருக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நண்பர் கான்ஸ்டான்டின் ரவீந்திரருக்கும் கேட்கக்கூடிய கேள்வி, பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க இந்த கணக்கை, இது பொய் என்றால் ஏன் பிரிவிலேஜ் மோஷன் எடுத்துக்கொண்டு வரவில்லை?
ம் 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 ம்
எதுவும் திமுக கேட்ட கேள்விக்கு தான் கொடுக்கப்பட்ட பதில்.
ம்
அப்போ பார்லிமெண்ட்ல வைக்கக்கூடிய விஷயங்கள் தவறான விஷயங்களால் இருந்தால் பிரிவிலேஜ் மோஷன் எடுத்துட்டு வருவதற்குண்டான உரிமை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு உண்டு.
சரி,
அது இது இல்ல, இது வந்து சரி
பாலா.
நான் ம் நான் வரேன்.
முந்தானேத்தி வந்திருந்தா பரவாயில்ல, ஒரு வருடத்து ஒரு வருடத்திற்கு முன்னாடி வைக்கப்பட்ட கேள்விக்கு கொடுக்கப்பட்ட தரவுகள் ஏன் பிரிவிலேஜ் மோஷன்ல வரல?
ம் சரி, ஓகே. பதில் சொல்ல விரும்புறாரு ரவீந்திரன்.
ஓகே.
நான் பதில்.